வணக்கம், இது உங்கள் Tamil Nilam channel. நம்ம Tamil Nilam சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பைபாஸுக்கு அருகிலேயே அருமையான இயற்கை சூழல் அமைஞ்ச ஒரு வீட்டு மனை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடத்த பற்றி முழு தகவலை தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வீடியோ ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த மனை பார்த்திங்கன்னா மொத்தம் 3 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மனை பார்த்திங்கன்னா சேலம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து சுமார் ஒரு 300 மீட்டர் தொலைவிலேயே அமைஞ்சிருக்குங்க. நல்ல அருமையான இயற்கை சூழலில் அமைஞ்சிருக்கு. ப்ளஸ் டவுனில் ஆக்சசிபிளாகவும் இருக்குங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்த மனைங்க. இந்த வீட்டு மனையோட அளவு பார்த்திங்கன்னா 28க்கு 54ங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சியில் தேசிய நெடுஞ்சாலைக்கு மிக அருகிலேயே அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கள்ளக்குறிச்சிக்கு கூடிய விரைவில் வரவிருக்கக்கூடிய புதிய பேருந்து நிலையத்துக்கு 1 கிலோமீட்டர் தொலைவிலேயே இருக்கிறதுனால இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற இந்த அமௌண்ட் பார்த்திங்கன்னா வெகு விரைவிலேயே உங்களுக்கு 2 மடங்கு 3 மடங்கு ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கள்ளக்குறிச்சியில் மிகவும் வளர்ந்து வர ஏரியாவுக்கு அருகில் அமைஞ்சிருக்கு இந்த இடம். இந்த வீட்டு மனையோட விலை மற்றும் மேலும் விவரங்கள் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனை பாருங்கள். இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் இருக்க நம்பருக்கு எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடம் நேரில் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த இடத்தோட ஓனர்கிட்டயே நீங்கள் நேரில் பேசலாம். இதே மாதிரி உங்களோட வீடு, நிலம், மனை போன்ற இடங்களை நம்ம சேனல் மூலியமாக விற்பனை செய்யணும்னு விரும்புனீங்கன்னா வீடியோவில் இருக்க நம்பருக்கு எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்கள் இடத்துக்கே வந்து நம்ம சேனல் மூலம் உங்கள் இடத்த விளம்பரப்படுத்தி விற்பனையும் செய்து தரோம். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.